ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட்டு ட்ராவல் டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா சிவனொலி பாதமலை. லைக் இது வந்து ஹிந்துஸ் மட்டும் கும்பிட்ற ஒரு இடம் கிடையாது. லைக் மதம் எது மதம்னு சொல்லி எதுவுமே இல்லாமல் எல்லாருமே கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ் அண்டு பௌத்தம் அண்ட் ஹிந்துஸ் ஆல்சோ, இந்த 4 ரிலீஜனுமே இங்கே வந்து இந்த மலைக்கு வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. It means ஒவ்வொரு மதத்துலேயும் வந்து இந்த மலைக்கு வந்து ஒரு ஒரு பேர் இருக்குது. லைக் ஹிந்து அப்படின்னா நாங்கள் வந்து சிவனொலி பாதமலைன்னு சொல்லுவோம். அது மாதிரி சிங்களீஸ், முஸ்லீம்ஸ் அவங்களுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது ஆக்சுவலாக அந்த மலைக்கு. அதனால் எல்லாருமே வந்து கும்பிட்ற ஒரு பொதுவான இடமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் போன இடம் பார்த்தீங்கன்னா பருவதமலை. அது மெயினாகவே சிவன் தான் கான்செப்டே போய் கும்பிட்றது. அதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தா நம்மளே போய் அபிஷேகம் பண்ணி கடவுளுக்கு என்ன வேணால் பண்ணிக்கலாம். லைக் அவர் ஐயர் பண்ணுறதை நம்மளே போய் பண்ணிக்கலாம். இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அது அரௌண்ட் ஒரு 1300 மீட்டர் தான் ஹைட்டே. பட் போகிற வழியெல்லாம் கொஞ்சம் வந்து கஷ்டமாகவே இருக்கும். பட் இது என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் எந்த ஒரு ரிசர்ச்சோ யூடியூப் வீடியோவோ பார்க்கல, அதோட பாத் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மோர் தென் 2000 மீட்ரு ஹைட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துல தான் வந்து இது இருக்குது. கண்டியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். அந்த ஹில் ஸ்டேஷனில் 2000 மீட்டர் மேலே இருக்க ஹைட்டில் இருக்க ஒரு மலையில் சிவனோட பாதம், அதாவது இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம்னு ஒரு கான்செப்ட் கிடையாது. லைக் ஒரு அந்த பாதச்சுவோட தான் எல்லோரும் வந்து வழிபட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் ரீச் ஆனது வந்து பார்த்திங்கன்னா 9:30 சம்திங் அந்த மாதிரி தான் ரீச் ஆனோம். லைக் நாங்கள் ட்ரிங்கோலேருந்து கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் சேம் 10:30 அந்த மாதிரி தான் இருக்கும். Like 11 to 12 hours travel ஆச்சு அங்கேருந்து இங்கே ரீச் ஆகிறதுக்கு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. லைக் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி வந்து இந்த மாதிரி சிவனை வழிபட்டாலோ இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. லைக் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம வழிபடுறதுக்கும் இன்றைக்கி ஒரு நாள் வழிபடுறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி. அண்டு இப்போ நம்ம அரௌண்ட் ஒரு 12 மிட் நைட் 12 அப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்மளோட, அதாவது நடக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் கீழே மலை அடிவாரத்துலேருந்து. என்ன தான் ரீச் ஆனாலும் மேலே போயிட்டு சூரிய உதயம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் ஷூட் பண்ண முடியும். ஏன்னா நைட் டைமில் நான் என்ன தான் வீடியோ ஷூட் பண்ணாலும் சுற்றி இருக்க எந்த விஷயமுமே தெரியாது. ஸோ பார்க்க என்ன தான் வந்து 12 ஹவர்ஸ் ஆச்சு நம்ம ரீச் பண்ணுற டெஸ்டினேஷன் அப்படின்னாலும் எங்களுக்கு இந்த ரூட்டுக்கு இப்படி தான் வந்து வரணும்னு எதுவுமே தெரியாது.
என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிங்கோமலிலேருந்து கண்டிக்கு வந்து பஸ் எடுத்தால் போதும், அவ்வளோதான் நினச்சோம். பட் அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரணும், எந்த பஸ்ஸில் எப்படி போகணுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. பட் ஒவ்வொரு டைமும் எப்படி சொல்கிறதுனா, சொல்லி வச்ச மாதிரியே ஒரு ஒருத்தவங்களும் வந்து கரெக்டாக ரூட்டு சொன்ன மாதிரி, லைக்கு ஒரு ஆக்சுவலாக காலைல கிளம்பினோம், மதியானம் லஞ்ச் கிடையாது, பஸ்ஸு நிற்கலை, ஈவினிங் ஆச்சு கண்டி ரீச் ஆகிறதுக்கு. அங்கே போகும்போது அங்கே ஒருத்தவங்க தமிழ் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, ஆக்சுவலாக இந்த அதாவது ஸ்ரீலங்கா சென்டர் வந்தீங்கனாலே கொஞ்சம் தமிழ் நிறைய பேர் பேசவே மாட்டாங்க. வடக்கு மட்டும் கிழக்கு மாகாணத்தில் மட்டும்தான் தமிழ் பேசுவாங்களே. நீங்கள் இந்த நடுவில் ஸ்ரீலங்காக்குள்ளே வந்தாலே தமிழ் பேசுகிறவங்க ரொம்ப ரேர். ஆனால் சொல்லி வச்ச மாதிரி நாங்கள் போகிற இடத்துல அந்த ஒருத்தங்க 2 பேர் இருந்தாங்க. அந்த ஒருத்தங்க 2 பேர் எங்கள் பக்கத்தில் பஸ் பக்கத்துலேயோ பஸ் சீட் பக்கத்துலேயோ, அதாவது ஒரு பஸ்ஸில் இல்லை, நாங்கள் ஒரு 2-3 பஸ் மாறினோம். சொல்லி வச்ச மாதிரியே தமிழ் தெரிஞ்சவங்க எங்கள் பக்கத்தில் இருந்தாங்க. அவங்களும் என்ன சொல்கிறதுனா, நாங்கள் தமிழ் நானும் எங்கள் மாமா தான் வந்திருந்தோம். லைக் நாங்கள் பேசுகிறத கேட்டே அவங்களே அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களே இப்படி தான் போகணும் அப்படின்ற மாதிரி வழி சொல்கிற மாதிரி தற்செயலாக நடந்த மாதிரி. எப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து ரூட் வந்து இந்த பக்கம் தான் போகணும், இந்த பக்கம் தான் சொன்னால் எப்படி இருக்கும் ஒரு ஒருத்தங்களாம் வந்து அந்த மாதிரி இந்த ட்ராவலில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் போயிட்டுருக்கோம், கரெக்டாக இன்னொரு பஸ் கரெக்டாக இன்னொரு வருது. என்ன வந்து ஒரு இடத்துல இறங்குறோம், லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தானே ஷார்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கூட வெயிட் பண்ணல, டக்குன்னு இன்னொரு பஸ் வருது. ஆக்சுவலாக அந்த பஸ்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா பிட்வீன் 1 ஹவர் ஆச்சு ஆகும் ஒரு பஸ் வந்துச்சுன்னா இன்னொரு பஸ் வர்றதுக்குன்னு. ஆனால் நாங்கள் கரெக்டாக ஸ்பாட்டுக்கு இறங்குற டைமுக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நடந்த மாதிரி. லைக் இப்போ நம்ம ஒரு வெஹிக்கிளை புக் பண்ணி போனால் எப்படி நம்ம கரெக்டாக போய் ரீச் ஆகுமோ, ஒரு ஒரு ஸ்டாப்லேயும் நாங்கள் இறங்கும்போது கரெக்டாக பஸ் அங்கங்கே இருந்துச்சு. அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி டக்கு டக்குன்னு எந்த இடத்துக்கு எங்கே வருமோ டக்குன்னு ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட இப்போது எங்கள் லைக் என்ன சொல்கிறதுனா, நாங்கள் ஸ்டார்ட் பண்ண டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோமலி. அங்கேருந்து பஸ்ஸில் மட்டுமே கரெக்டாக இங்கே வந்து கோவில் மலையடிவாரம் வரைக்கும் பஸ்லேயே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 பஸ் மாறி இருப்போம்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறதுனா, அது பொய்யா உண்மையான்னு தெரில. அந்த கடவுளோட அருள் இருந்தால் மட்டுமே அவங்கள பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்லாம் எனக்கு தெரியாது. பட் அது என்ன சொல்கிறதுனா, அவர் ஹெல்ப் பண்ண மாதிரி, அவரே வந்து மனுஷ ரூபத்துலேருந்து ஹெல்ப் பண்ண மாதிரி நாங்கள் போகிற ரூட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வழியும் தெரில சுத்தமாக. அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு, எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல். ஆனாலும் வந்து ஒரு மனுஷ ரூபத்தில் வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி நிறைய சில விஷயம் நம்ப முடியாத சில விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு ஃபீல்.
ஓகே, ரெடி ஆகிட்டோம். பட் இது சம்மர் டைம் அப்படின்றதுனால மேலே வந்தால் குளிராக இருக்காதுன்னு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இங்கே தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம்.
இதுதான் நம்ம போக போகிற பாத். இங்கே அடிக்கிற குளிருக்கு ஒரு பிளேண்டியை குடிச்சிட்டு போனால் தான் அது மேலே தாங்கும்.
ஆ.
இங்கே இருக்கிற குளிருக்கு ஒரு பிளேண்டியை அடிச்சிட்டு போனால் தான் மேலே தாங்கும். இன்னும் சம்மந்தமாக பேச தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படி பேசுறது.
ம். அப்ப இங்கே கட்டையெல்லாம் குளிராக.
நான் சம்மர் தானே, அங்கே சரியான எப்போ பார்த்தா வேர்வை ஹீட்டு அப்படின்னு இருக்குது. இங்கே கூலிங்காக இருக்கும்னு யாரும் நினச்சான்? அதே மாதிரி ஹீட்டாக இருக்கும்னு நினச்சேன். மணி சரியாக 11:30. கல்லு மாதிரி இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு பிரெட்டு கூட. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
தலையில் பனி மூடிக்கும்.
அதுக்கு என்ன சொல்கிறதுனா, அதில் இருக்க ஊசி நூல் வந்து கோப்பாங்களாம், கோத்து இந்த கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு கான்செப்ட், லைக் ஏதோ ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறாங்க.
தலையில் பனி விழக்கூடாது.
ஸோ இது கண்டிப்பாக இங்கே வர்றவங்க வந்து பண்ணுவாங்க. ரீச் ஆக போகிற மலை வந்து இப்படி தான் இருக்கும். நைட்டில் இருக்கிறதுனால நம்ம கிளாரிட்டி கேமராவில் அந்தளவுக்கு தெரியாது. மார்னிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரூட் டெஸ்டினேஷன் இருக்கலாம். ரூட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கடையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எப்படி சொல்கிறதுனா, பர்வதமலையில் இருக்க மாதிரி பார்த்து இல்லைன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், போக போக தான் தெரியும். ஸோ எப்பயும் போல் ஸ்டார்டிங்கில் ஒரு பிள்ளையார் கோயில். ஆக்சுவலாக இதுதான் வந்து ஸ்டார்டிங் படிக்கட்டு. இதோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, பௌத்தர்கள் வந்து அவரோட பௌத்தரோட கால் தடம்னு சொல்கிற மாதிரி, ஹிந்துஸ் வந்து சிவனோட கால் தடம்னு சொல்கிறாங்க. மிச்ச மாதிரி அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டமாலாம் கிடையாது. பாதெல்லாம் ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே மேலே ஏறிடலாம் போல். அண்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் 11:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். எப்போ மேலே போகலான்னு பார்க்கலாம். இங்கே போகிற வழியில் எந்த ஒரு லிங்கமும் சிவனும் இருக்காதுன்னு பார்த்தேன். பார்த்தா இங்கே அதிசயமாக சிவனுக்கு ஒரு சிலையும் இருக்குது, அதே மாதிரி லிங்கமும் இருக்குது. அதாவது என்ட்ரன்ஸ்லேயே கவனிக்கிற மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, வேஸ்டேஜான எல்லா பிளாஸ்டிக்கையுமே கரெக்டாக கலெக்ட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணுறாங்க.
லைக் இங்கே எந்த பிளாஸ்டிக் வேஸ்டேஜும் என் கண்ணுக்கு தெரில. பக்கா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க நிலத்தை. நான் என்ன நினச்சேன்னா பர்வதமலையோட ஹைட் அதிகம், ஸோ வந்து ஏறுறது கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். ஸ்டெப்ஸும் வந்து கண்டினியூவாக போடல, லைக் ஃப்ளாட்டாக இருக்குது, சடனாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ வந்து ஒரு 60+ ஏஜில் இருக்கவங்க கூட அந்த மலை ஏறலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே பக்காவான ஷாப், அதாவது நீங்கள் தேவைப்பட்டது வேணால் டீ குடிக்கலாம், சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்து இப்போ இருக்குது. போதும். ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுனா 60+ ஏஜில் இருக்கவங்க கூட பொறுமையாக உட்காந்து உட்காந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஒரு 4 to 5 hours கூட பொறுமையாக நடந்து கூட ரீச் ஆயிடலாம். ஸோ அந்த மலை மாதிரி இது ஒன்றும் அவ்வளோ டஃப்பு மாதிரி தெரியலை. நம்ம இந்த மாதிரி மலை ஏறும்போது நிறையவே ஸ்வெட் ஆகும். ஸோ தலையிலலாம் ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சுன்னா நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த பட்டை போட்டிருக்கேன். ஸோ வந்து இந்த மாதிரி பட்டை போடும்போது அந்த தலையில் வர்ற அந்த வேர்வையை வந்து இதை அப்சர்வ் பண்ணிக்கும். லைக் ஒரு ப்ரிகாஷன் தான், வருமுன் காட்பதே சிறந்தது மாதிரி. அதனால் ரொம்ப பக்தி பலன்லாம் நினைக்க வேணாம் யாரும். 12க்கு தான் ஏற ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸில் ரீச் ஆயிரும். ஸோ ரிலாக்ஸாக டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டே பொறுமையாக ஏறலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா மேலே ரொம்ப நேரம் போயிட்டு சூரியன் உதிக்கிறதுக்காக வெயிட் பண்ண முடியாது இல்லையா. ஒரே விஷயந்தான், நம்ம பர்வதமலையில் வெறுங்காலில் நடந்து போயிடலாம். இங்கே வெறுங்காலில் தரையில் காலை வச்சா சும்மா சில்லுன்னு ஐஸில் வச்ச மாதிரி இருக்குது. சித்ரா பௌர்ணமி நிலவு எப்படி இருக்குதுப்பா. மேலே கொஞ்சம் தூரம் கூட ரீச் ஆகலை, அதுக்குள்ளே பனிமூட்டமாக இருக்குது. என் பிரச்சனை என்னதான் குளிராக இருந்தாலும் எனக்கு வேர்க்கும், அதுதான் தலைவலியே. என்னதான் குளிராக இருந்தாலும் எனக்கு வேர்க்கும். நெத்தி வேர்த்துச்சுன்னா நீர் கோக்குன்னு சொல்லிட்டு பட்டை அடிக்க வேண்டியதாக இருக்குது எங்கே போனாலும். ஆக்சுவலாக நான் எங்கேயா அந்த லாஸ்ட்டு மலை எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அது அங்கே இருக்குது. லைக்கு வானத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. பார்க்க அப்படியே ஒரு வேல்கனோலேருந்து இருக்குது. எரிமலை வெடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அந்த மாதிரி லுக்கில் இருக்குது. ஸ்ரீலங்காலேயே மிகப்பெரிய நதின்னா அது மகாவலி கங்கை தான். அதோட நீர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை பேர் சிவனொலி பாதமலை. இந்த மலையிலேருந்து தான் உற்பத்தி ஆகுது. இது கடைசியாக கடக்கிற இடம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ட்ரிங்கோமலி. அதே மாதிரி ட்ரிங்கோமலிலையும் ஃபேமஸான இடம் வந்து திருக்கோணேஸ்வரம். அந்த திருக்கோணேஸ்வரமும் வந்து சிவன் கோயில் தான். நம்ம கூட துணைக்கு இன்னொருத்தரும் வர்றாரு.
போகிற வழியில் சின்னதாக ஒரு நீர்வீழ்ச்சி, அதுவே கீழே வரைக்கும் போகுது. நம்ம இன்னும் நல்லா நடந்து போவோம். ஒரு வழியாக மலை ஏறிட்டோம். என்ன டெம்பிள் கட்டுறதுக்கு கேமரா கூட முடியாது. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தையெல்லாம் அசால்ட்டாக ஏறிடுச்சு, மேலே ஏற முடியல.
ஆல்மோஸ்ட் மேலே ரீச் ஆகிட்டோம். 11 o'clock ஏற ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். இப்போ டைம் கரெக்டாக 2:41. ஸ்டார்டிங்கில் வரும்போது 60+ இயர்ஸ் கூட ஏறலான்னு சொன்னேன். சத்தியமாக என்னாலே முடியல எப்பா. ஆனால் வர்ற வழி கம்பேர்ட் டு பர்வதமலையோட எவ்வளோ பெட்டராக இருக்குது. குளிர் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
3 மணிக்கே வந்துட்டோம். சூரியன் உதிக்கிறதுக்கு இன்னும் 3 மணி நேரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்குது. 3 மணி நேரம் இங்கேயே குளிரில் காய வேண்டியதுதான்.
இப்போ டைம் கரெக்டாக 5:30. இந்த எல்லாருமே சன்ரைஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் ஆக்சுவலாக 3 AMக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். 6க்கு தான் வந்து சூரிய உதயமே பார்க்க முடியும்னு நினச்சோம். பட் ஃபுல்லாகவே ஃபாகாக இருக்குது. மேபி 7 கூட ஆகலாம். லைக் இங்கே எப்படி இருக்குன்னா, ஃப்ரீசரில் வந்து ரொம்ப நேரம் இருந்தால் எப்படி இருக்கும், ஐஸ்லாம் சாரி கையெல்லாம் அப்படியே உறைஞ்சி போயிடுச்சு. அந்த ஹேண்டை வந்து ஃபேஸில் வச்சா அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. மூச்சு விடவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால வந்து வீடியோ கேப்சர் ஆகாது. நான் நேரில் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். இது ஆக்சுவலாக சிவனொலி பாதமலை உள்ளே இருக்க
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாகாக இருந்ததுனால கடைசி வரைக்கும் சூரிய உதயத்தை பார்க்கவே முடியல. என்ன இப்போ டைமுக்கு இறங்க ஆரம்பித்தாதான் நம்ம போய் ரூமுக்கு ரீச் ஆகிட்டு செக் அவுட் பண்ண முடியும். கிளம்பலாம்.